கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் வி.மாதேப்பள்ளி கிராமத்தில் 1/3/2025 சனிக்கிழமை விதமாக திருவிழா. இதுல முதல் பரிசு 1,50,025 ரூபாய் வச்சிருக்காங்க. மொத்தம் வந்து 151 பரிசுகள். நுழைவு கட்டணம் 4000 ரூபாய். அட்டை விவரம்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 340 அட்டைகள் இது வரைக்கும் போயிருக்கு. மொத்தமாவே அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. போயிருக்கிற அட்டைகள்ல நிறைய முன்னணி காளைகள் வந்து வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரின்னு சொல்லிட்டு நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நாளைக்கு வந்து வி.மாதேப்பள்ளி தெருக்கு வருதுன்னு சொல்லிட்டு விழாக்குழு சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மா பேட்சுக்கு 50 மாடுகள். மாடு வந்து அடிமத்திக்கு செல்லும் வழியே வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள இருந்து வர்ற மாதிரி இருக்கு. அதனால வந்து நிறைய மாடுகள் வந்து தாராளமாக ஃப்ரீயாகவே நிற்கலாம். அதே மாதிரி தெரு வந்து மண் தெரு, 7 சில்லறை. டிஜிட்டல் ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 105 மீட்டர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கொனைக்கு வந்து 110 மீட்ரு. ஸோ அதனால மாடு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கு இடம். லொக்கேஷன் தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போட்டிருக்கேன். அதே மாதிரி யார் யாருக்கு தெரு போகிறன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து எதுக்கிட்ட அப்டேட் தெரியணும்னா நம்ம காளையின் காதலன் KRISH யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.